Welcome to note class.
Hi friends, இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் Class-3 சந்திப்பிழையை நீக்குதல் அப்படிங்கிற டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஸோ சந்திப்பிழை நீக்குதல் அப்படின்னா உங்களுக்கு எதை பேஸ் பண்ணி வரும்னா, வல்லினம் மிகும் வல்லினம் மிகா இடங்களை தான் சந்திப்பிழை நீக்குதல் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா எந்த புக்கிலேருந்து நான் ரெஃபர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, 8th 9th new book plus வந்து கவர்மெண்ட் மெட்டீரியல்லேருந்து உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ இதோட கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வல்லின எழுத்துக்கள் அப்படின்னா என்ன, நமக்கு கசட தப்பற அப்படின்னு சொல்லுவோமா? ஸோ இதில் நம்மளுக்கு தமிழ் எழுத்துக்கள் பொதுவாக எந்த லெட்டரில் ஸ்டார்ட் ஆகும்? தமிழ் முதல் எழுத்துக்கள் நீங்கள் படிச்சிருப்பீங்க இல்லையா, அதாவது மொழி முதல் எழுத்துக்கள். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா க வரும், ச வரும், த வரும். ஆனால் இந்த டங்கிற லெட்டரில் வந்து நம்மளுக்கு தமிழ் எழுத்து ஸ்டார்ட் ஆகாது. ஸோ அது வராது. பல வரும், ரேங்கிறதுல ஸ்டார்ட் ஆகாது. ஸோ 4 லெட்டர்ஸ் தான் உங்களுக்கு மொழி முதல் எழுத்துக்களாக வரும். ஸோ இதுதான் உங்களுக்கு வல்லினம் கான்செப்ட்லேயும் வரும். ஸோ ஃபஸ்ட்டு கான்செப்ட் என்னன்னு பார்க்கலாம். ஒரு சொல் வல்லினத்தை முதலாவதாக கொண்டு மற்றொரு சொல்லோடு சேரும்போது வல்லின ஒற்று இடையில் சேரும். இதனை வல்லினம் மிகும் என்பர். அதாவது நீங்கள் இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்துருங்க. ஸோ பலா ப்ளஸ் சுளை அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ பலா அப்படிங்கிறது உங்களுக்கு எப்போவுமே இது நிலைமொழி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ சுளை அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா வருமொழி. அதாவது இங்கே இருக்க நிலைமொழி கூட இங்கேருந்து ஒரு லெட்ரு வந்து ஜாயிண்ட் ஆகுறது இல்லையா? ஸோ இதை வந்து வருமொழின்னு சொல்லுவாங்க, இதை நிலைமொழின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இன்னொரு விஷயம் உங்களுக்கு என்ன தெரியணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஈற்று மொழி, உயிர் ஈற்று, மொழி ஈற்று, இந்த மாதிரி ஈற்றுன்னு சொன்னாங்கன்னா நீங்கள் டைரெக்டாக இங்கே வந்துடணும். அதாவது நிலைமொழியில் கடைசி லெட்ரு தான் ஈற்றுன்னு சொல்லுவாங்க. ஸோ முதல் லெட்டர் அப்படின்னாங்கன்னா நீங்கள் வரும் மொழியில் இருக்க ஃபஸ்ட் லெட்டரை தான் நீங்கள் கன்சிடர் பண்ணணும். ஸோ முதல் அப்படிங்கிற வார்த்தை வந்துச்சுன்னா நீங்கள் அது வரும் மொழியில் வர லெட்டரை தான் கன்சிடர் பண்ணணும். ஸோ ஈற்று அப்படின்னா அது நிலைமொழியில் வர கடைசி லெட்டரை தான் நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணணும். ஸோ நம்மளுக்கு என்ன சொல்லியிருக்காங்க, வல்லினத்தை முதலாவதாக கொண்ட. ஸோ முதல்னா நான் என்ன சொன்னேன், முதல்னு சொன்னால் வரும் மொழியில் இருக்க முதல். ஸோ வல்லினத்தை முதலாக கொண்டிருக்கு இல்லையா? ஸோ பலாச்சுளை அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு இது வருது. ஸோ இதுதான் வல்லினம் மிகும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு சொல்கிறாங்க. ஸோ வல்லினம் மிகும் இடங்கள் மொத்தம் எத்தனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ 19 இடத்துல வந்து உங்களுக்கு வந்து வல்லினம் மிகும். ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா சுட்டு பெயர், அடுத்து சுட்டு வினாசொல், அடுத்து பண்பு தொகை, அடுத்து ஈரப்பெயரோட்டு பண்பு தொகை, உவமை தொகை, திசை பெயர், ஓரெழுத்து ஒரு மொழி, உரிச்சொல், இனி தனி மிக அப்படிங்கிற இடத்துல வல்லினம் மிகும். மற்றும் குற்றியலுகர எழுத்துக்களில், அடுத்து வேற்றுமை தொடர் உறுப்புகளில், அடுத்து எண்ணு பெயர், எச்சம், முற்றியலுகரம், உயிரற்ற சொல், அடுத்து பார்த்திங்கன்னா மகர மெய்யில் முடியும் எழுத்துல வல்லினம் வந்து மிகும், அகர இகர ஈற்றில் வல்லினம் மிகும், அதற்கு இதற்கு எதற்கு அப்படிங்கிற இடத்துல வல்லினம் மிகும், தனி குறியில் அடுத்து ஆ பின் வருமெனில் அந்த இடத்துல வல்லினம் மிகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு 19 இடத்துல தான் உங்களுக்கு வல்லினம் வந்து மிகும்.
ஸோ இதுக்கு வந்து நான் எக்ஸாம்பிளோட உங்களுக்கு எழுதியிருக்கேன். ஸோ மிகும் இடங்களை நம்ம கிளியராக படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா வல்லினம் மிகா இடங்களில் நம்ம வந்து ஆப்ஷனில் ஒமிட் பண்ண முடியும். ஸோ வல்லினம் மிகும் வந்து நீங்கள் ஸ்ட்ராங்காக இருங்க. அதாவது ஏதாவது ஒரு கான்செப்டில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருங்க, ரெண்டையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஒன்று வல்லினம் மிகுவை வந்து தெளிவாக படிச்சுக்கோங்க, அப்படி இல்லைன்னா வல்லினம் மிகா அப்படிங்கிறத தெளிவாக படிச்சுக்கோங்க. ரெண்டையும் படிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே வந்து ஓகேங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் எக்ஸாமில் அந்த ஸ்பாட்டில் உங்களுக்கு வந்து ரெண்டுமே கன்ஃபியூஸ் ஆயிரும். ஸோ இது வருமா வராதான்னு. ஸோ நீங்கள் படிக்கிறத ஏதாவது ஒரு ஆப்ஷனை சூஸ் பண்ணி அதை நல்லா கிளியராக படிச்சுக்கோங்க. ஒன்று மிகும் படிங்க, வல்லினம் மிகும் படிங்க, அப்படி இல்லைன்னா வல்லினம் மிகாங்கிறதுல ஸ்ட்ராங்காக படிச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு ஒரு இந்த 19 கான்செப்ட் சொல்லியிருக்கேன் இல்லையா? ஸோ இதுக்கு வந்து ஒரு ஒரு எக்ஸாம்பிளாக நம்ம பார்த்துட்டோன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிளியராக புரியும். ஸோ சுட்டுப்பெயர்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆ இ உ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கான எக்ஸாம்பிள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆ ப்ளஸ் பையன். ஸோ நம்மளுக்கு என்ன வரணும்? லெட்டர் பை வந்திருக்கு. அப்போ என்ன வரும்? இப்போ தானே வரும். ஸோ இப்போ இங்கே போட்டோம். ஸோ அப்பையன், அதாவது என்ன வல்லின ஒற்று நம்ம சேர்க்க போகிறோமோ அந்த வல்லின லெட்டர் முன்னாடி இங்கே இருக்கும், உங்களுக்கு முதல் எழுத்தாக வந்திருக்கும். அதோட நீங்கள் ஒற்றை தான் சேர்க்கணும். இந்த இடத்துல நீங்கள் இச்சு போட்டுறக்கூடாது, அந்த மாதிரி இக்கு போட்டுறக்கூடாது. ஸோ இங்கே என்ன வல்லின லெட்டர் வருதோ அதோட ஒற்று தான் நீங்கள் வந்து இங்கே சேர்க்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இ ப்ளஸ் செடி அப்படிங்கிறது உங்களுக்கு இச்செடி அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ இச்சுங்கிற ஒற்று உங்களுக்கு வரும். அதுக்கடுத்து பார்க்கலாம். அடுத்து சுட்டு வினா சொல் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு என்னென்ன வரும்னு பார்த்தீங்கன்னா ஏ, எந்த, அந்த, இந்த, அங்கு, இங்கு, எங்கு, அப்படி, இப்படி, எப்படி. ஸோ இது எல்லாமே சுட்டு வினா சொல் அப்படிங்கிற மாதிரி நமக்கு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கான எக்ஸாம்பிள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏ ப்ளஸ் திசை. ஸோ ஏக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். ஏ ப்ளஸ் திசை அப்படின்னா எத்திசை. அங்கு ப்ளஸ் சென்றான். ஸோ அங்கு சென்றான் அப்படிங்கிற மாதிரி நமக்கு வரணும். ஸோ நான் எல்லாத்துக்கும் வந்து உங்களுக்கு எக்ஸாம்பிள்ஸ் எழுதலை, எல்லாத்துல இருந்தும் ஒரு ரெண்டு ரெண்டு எக்ஸாம்பிள் தான் எழுதியிருக்கேன். ஸோ இந்த கான்செப்ட் தான் உங்களுக்கு பேஸ் பண்ணி எல்லாமே வரும். ஸோ நீங்கள் புக் எடுத்து ஒரு டைம் நீங்களே ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். என்ன தான் நம்ம கிராமர் யார் சொல்லி கொடுத்தாலுமே நீங்கள் ஒர்க் பண்ணுறதுல தான் இருக்குது. ஸோ நீங்கள் எந்த அளவு அந்த கான்செப்டை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு நீங்களாக அந்த விஷயத்தை செய்யும்போது தான் உங்களுக்கு இன்னும் ஆழமாக பதியும். ஸோ புக்கு எடுத்து நிறைய எக்ஸாம்பிள்ஸ் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பண்பு தொகை. ஸோ இதுக்கான எக்ஸாம்பிள் என்னென்னு பார்த்தீங்கன்னா சதுரம் ப்ளஸ் பலகை. ஸோ அதோட வடிவத்தை சொல்லுது இல்லையா? ஸோ இது வந்து பண்புல வந்து நமக்கு சேரும். சதுரம் ப்ளஸ் பலகை அப்படிங்கிறது சதுர பலகை அப்படிங்கிற மாதிரி நமக்கு வரும். அதே மாதிரி பச்சை ப்ளஸ் பட்டு அப்படிங்கிறது பச்சை பட்டு, அதோட நிறத்தை வந்து சொல்லுது இல்லையா? ஸோ நிறத்தை சொன்னாலும் அது பண்பு தானே. அப்போ நம்மளுக்கு பச்சை பட்டு அப்படிங்கிற மாதிரி வருது. ஸோ இதுக்கான எக்ஸாம்பிள் என்னென்னு பார்த்தீங்கன்னா சாரை ப்ளஸ் பாம்பு, சாரை பாம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கடுத்து மார்கழி ப்ளஸ் திங்கள் அப்படிங்கிறது மார்கழி திங்கள் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உவமை தொகை. ஸோ உவமை தொகைக்கு எக்ஸாம்பிள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மலர் ப்ளஸ் கண், அதாவது மலர் போன்ற கண் அப்படின்னு சொல்கிறது தான் உவமை தொகை. ஸோ மலர் ப்ளஸ் கண் அப்படிங்கிறது மலர்கண் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வரும். அடுத்து தாமரை போன்ற கை, தாமரை ப்ளஸ் கை, தாமரை கை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
ஸோ அதுக்கடுத்து திசை பெயர். ஸோ 4 திசையுமே இது வந்து குறிக்கும். ஸோ இதுக்கான எக்ஸாம்பிள் என்னென்னா கிழக்கு ப்ளஸ் பகுதி, கிழக்கு பகுதி அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வரும். அது மாதிரி வடக்கு ப்ளஸ் பக்கம், வடக்கு பக்கம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஓரெழுத்து ஒரு மொழி. ஸோ எல்லா ஓரெழுத்து ஒரு மொழியும் உங்களுக்கு வல்லினம் மிகும் இடத்துல வரும். ஸோ பூ ப்ளஸ் கூடை அப்படிங்கிறது பூ கூடை அப்படிங்கிற மாதிரி வரும். அதுக்கடுத்து தீ ப்ளஸ் சுடர், தீச்சுடர் அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ நான் எல்லாத்துக்குமே ரெண்டு ரெண்டு எக்ஸாம்பிள் தான் கொடுத்துருக்கேன். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உரிச்சொல், சால, தவ, தட, குல, இந்த 4 எழுத்துல தான் உங்களுக்கு வல்லினம் வந்து மிகும். தவ ப்ளஸ் சிறிது அப்படிங்கிறது தவச்சிறிது அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ சால ப்ளஸ் சிறப்பு, சால சிறப்பு அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு வரும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இனி தனி மிக அப்படிங்கிற இடத்துல உங்களுக்கு வல்லினம் மிகும். ஸோ இதுக்கான எக்ஸாம்பிள் தனி ப்ளஸ் சிறப்பு, தனிச்சிறப்பு அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா குற்றியலுகரம். ஸோ வன்தொடர் குற்றியலுகரத்தில் மட்டும்தான் வல்லினம் வந்து மிகும். ஸோ இதுக்கு பார்த்திங்கன்னா கொக்கு ப்ளஸ் கால், கொக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு குற்றியலுகரம் இல்லையா, வன்தொடர் கூங்கிற எழுத்து வந்துருச்சு இல்லையா. ஸோ இது வந்து என்னாகும், கொக்கு ப்ளஸ் கால், கொக்கு கால் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து வருது. ஸோ அதுக்கடுத்து குற்றியலுகரத்துலேயே இது ரெண்டாவது கான்செப்ட்டு. ட ர ஒற்று இரட்டிக்கும் உயிர் நெடில் தொடரில் வல்லினம் மிகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதுக்கான எக்ஸாம்பிள் பார்த்தா உங்களுக்கு இந்த கான்செப்ட் கிளியராக புரியும். ஸோ ஆடு ப்ளஸ் பட்டி அப்படிங்கிறது எப்படி வரும்னா ஆட்டுப்பட்டி. அதாவது டூவை நீங்கள் பிரிச்சிங்கன்னா என்ன வரும், இட்டு கூட்டல் ஊன்னு வருமா. ஸோ ஆட்டு ஆட்டு பட்டி ரெண்டு ஒற்று வந்துருச்சு இல்லையா, ஆட்டுக்கு இட்டும் இப்புங்கிற ஒற்றும் வந்திருக்கு இல்லையா. இது மாதிரி ரெண்டு ஒற்று இரட்டிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு நீங்கள் பிரிக்கும்போது இட்டு இல்லை இரு அப்படிங்கிற வார்த்தை வந்துச்சுன்னா ஒற்று வந்து இரட்டிக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த கான்செப்டில் சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு எக்ஸாம்பிள் இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நாடு ப்ளஸ் பற்று அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன எப்படி வரும், டூவை நம்ம பிரித்தோன்னா என்ன வரும், இட்டு கூட்டல் ஊன்னு வருமா. அப்போ நாட்டு பற்று அப்படிங்கிற மாதிரி நமக்கு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வேற்றுமை தொகை, இரண்டாம் வேற்றுமை, நாலாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமையில் உங்களுக்கு இந்த வல்லினம் மிகும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நூலை படி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நூலை இல்லு கூட்டல் ஐ தானே உங்களுக்கு லை. ஸோ நூலை ஐங்கிற வார்த்தை நமக்கு வந்துருச்சு, இது இரண்டாம் வேற்றுமை. ஸோ நூலை படின்னு நம்ம இப்போ சேர்த்து போட்டுட்டோம். ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நான்காம் வேற்றுமைக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். பனிக்கு குன்னு நமக்கு வந்துருச்சு, ப்ளஸ் சென்றான், பனிக்கு சென்றான் அப்படிங்கிற மாதிரி வரும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா எண்ணு பெயர். ஸோ எண்ணு பெயர் பார்த்திங்கன்னா 8 10 மட்டும்தான் உங்களுக்கு வந்து வல்லினம் மிகும். வேறு எந்த நம்பர்ஸ் வந்தாலும் உங்களுக்கு வல்லினம் மிகாது. ஸோ 8 ப்ளஸ் தொகை 8 தொகை அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. ஸோ நம்மளுக்கு இங்கே 8 இருக்கனால இங்கே வல்லினம் மிகும். அது மாதிரி 10 ப்ளஸ் பாட்டு 10 பாட்டு அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ 10ங்கிற நம்பர் வந்துருச்சு, அதனால வல்லினம் மிகும். ஸோ அதர்வைஸ் வேறு எந்த நம்பர் வந்தாலும் உங்களுக்கு வல்லினம் மிகாது. அடுத்து பார்த்திங்கன்னா எச்சம்.
ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தில் உங்களுக்கு வல்லினம் மிகும். ஸோ இதுக்கான எக்ஸாம்பிள் என்னென்னு பார்த்தீங்கன்னா அழியா ப்ளஸ் புகழ். ஸோ அழியா புகழ் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வரும். அதுக்கடுத்து ஓடா ப்ளஸ் குதிரை. ஸோ ஓடா குதிரை அப்படிங்கிற மாதிரி வரும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா முற்றியலுகரம். ஸோ முற்றியலுகரத்துக்கு பார்த்திங்கன்னா பொது ப்ளஸ் தேர்வு, பொது தேர்வு அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா உயிரீற்று சொல். ஸோ இது நிலைமொழியில் ஈற்று சொல்லுன்னு சொல்லிட்டாங்க. உயிரீற்று. ஸோ உயிர் வந்து ஈற்றில் வந்து எப்போவுமே இருக்கும். அதாவது உயிரெழுத்து வந்து ஈற்றில் வந்து கடைசியாக இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா வல்லினம் மிகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ பனி. ஸோ இந்த நீயை நீங்கள் பிரிச்சிங்கன்னா இன்னு கூட்டல் ஈன்னு உங்களுக்கு வரும் இல்லையா? அப்போ நம்மளுக்கு ஈங்கிறது உயிரெழுத்து தானே. அப்போ ஈ வந்துருச்சு. அப்போ உயிரீற்று புணர்ச்சி தானே இது. அப்போ நம்மளுக்கு வல்லினம் மிகும். ஸோ பனி துளி அப்படிங்கிற மாதிரி நம்ம போடணும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மகரமெய் முடியும் இடத்துல வல்லினம் மிகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது எப்படி அது வல்லினம் மிகும்னா மகரம் வந்து திரிஞ்சு உங்களுக்கு வந்து என்ன ஒற்று இருக்கோ அந்த ஒற்றுக்கு ஏற்ற மாதிரி வல்லினம் மிகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வட்டம் ப்ளஸ் பாறை. ஸோ வட்டங்களை இம்மு மறைஞ்சு உங்களுக்கு வட்ட இங்கே இருக்க பாக்கு இப்போ ஒற்று சேர்ந்து வட்டப்பாறை அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வரும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அகர இகர ஈற்றில் உங்களுக்கு வல்லினம் மிகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ பாட ப்ளஸ் கேட்டான். பாட ஈற்றுனாவே நீங்கள் இங்கே தான் பார்க்கணும். முதல்னா நீங்கள் இந்த இடத்த பார்க்கணும். ஸோ நமக்கு ஈற்றுன்னு சொல்லியிருக்கனால பாட அது நம்ம சொல்லும் போது ஆன்னு வருதா? ஸோ அப்போ அந்த இடத்துல வல்லினம் மிகும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அதற்கு இதற்கு எதற்கு இந்த இடத்துல உங்களுக்கு வல்லினம் மிகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதுக்கான எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா இதற்கு ப்ளஸ் கொடு. ஸோ இதற்கு கொடு அப்படிங்கிற மாதிரி வரும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தனி குறில் எடுத்து வரும் ஆ என்னும் நெடிலுக்கு பின் வல்லினம் மிகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ தனி குறில்னா நமக்கு ஈ, இதை அடுத்து வர ஆ, ஸோ ரா இந்த இடத்துல வல்லினம் மிகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது தனி குறில் தானே ஈங்கிறது. அப்போ இது பக்கத்துலேயே ஆங்கிற எழுத்து வந்துருச்சா நெடில், அப்போ இந்த இடத்துல வல்லினம் மிகும். ஸோ ரா ப்ளஸ் பகல், ரா பகல் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வரும். ஸோ இதோட அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து வல்லினம் மிகும் ஓவரால் கான்செப்டை வந்து உங்களுக்கு எடுத்து சொல்லிட்டேன். ஸோ இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஃபேமிலிஸில் TNPSC ரிலேட்டடான எக்ஸாமுக்கு படிக்கிறாங்கன்னா நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.